عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم: واعبد ربك حتى يأتيك اليقين. صدق الله العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் புனிதமிக்க இந்த ரமலானுடைய மாதத்தில் தராவிஹி தொழுகையும் நோன்பையும் நோற்று இந்த நேரத்திலே நாம் அல்லாஹுடைய அருளை எதிர்பார்த்து அவனுடைய மன்னிப்பை எதிர்பார்த்த நிலையிலே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த சபையிலே நம்மை ஒன்று சேர்த்திருக்கிறான். அன்பான அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த உம்மத்திற்கு கடமையாக்கப்பட்ட கடமைகளிலே மிக உயர்வான ஒரு கடமை இருக்கிறது என்று சொன்னால் அது தொழுகையாக இருக்கிறது. அது குறித்து அல்லாஹ் சொல்லும் பொழுது வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன், உங்களுக்கு மரணம் வரக்கூடிய நேரம் வரை நீங்கள் என்ன செய்யுங்கள், தொழுது கொண்டே வாருங்கள். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அடியார்கள் குறித்து அருள்மறையிலே பேசும் பொழுது அவன் கண்ணியமானவன், அழகானவன், மதிப்பானவன். இன்னும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மனிதனை உயர்வாக்கி பேசி பேசுகிறான். ஆனால் மனிதன் தன்னுடைய நிலையின் காரணமாக, தன்னுடைய செயலின் காரணமாக தாழ்ந்தவர்கள் மிக தாழ்ந்தவனாக ஆகிவிடுகிறான். அதை குறித்து அல்லாஹ் பேசும் பொழுது இன்னல் இன்சான ஹுலிகா ஹுலிக ஹலுஆ, மனிதன் அவசரக்காரனாகவே இருக்கிறான் என்றெல்லாம் அல்லாஹ் மனிதனை சொல்லி காட்டுகிறான். அல்ஹம்துலில்லாஹ், எது எப்படி இருந்தாலும் மனிதன் கடமைகளில் உயர்வான ஒரு கடமை இருக்கிறது என்று சொன்னால் அது தொழுகையாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த தொழுகையை நிறைவேற்றுவது, அந்த தொழுகை எதுவரை என்று சொன்னால் அவனுக்கு மரணம் ஏற்படக்கூடிய வரை, மரணம் வருகின்ற காலம் வரை அவன் தொழுது கொண்டே இருக்க வேண்டும் என்று குர்ஆன் தெளிவுபடுத்துகிறது. அருமையானவர்களே, இன்று தொழுகையில தொழுகையாளிகளில் வித்தியாசமானவர்கள் இருப்பார்கள். தினந்தோறும் தொழக்கூடிய ஐந்து நேர முசல்லிகள், அது ஒரு கூட்டம். வார முசல்லி, வார வாரம் ஜும்மாவுக்கு மட்டும்தான் அவங்கள பார்க்க முடியும், மற்ற நேரத்தெல்லாம் பார்க்க முடியாது. அப்புறம் வருஷத்து முசல்லி, ரெண்டு பெருநாக்கு மட்டும்தான் அவங்கள பார்க்க முடியாது, அதுக்கப்புறம்லாம் பார்க்க முடியாது.
அதுக்கு அடுத்து இந்த குறிப்பா அந்த ஜனாசா தொழுகைக்காக வரக்கூடியவர்கள், ஜனாசால மட்டும்தான் பார்க்க முடியும், மற்ற எந்த நேரத்திலும் அவங்களை பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட சில முசல்லிகள். ஆக தொழுகையாளிகள் என்று அல்லாஹ் வரிசைப்படுத்தும் பொழுது இப்படித்தான் வரிசைப்படுத்துகிறான். அப்போ என்ன இதிலிருந்து விளங்குகிறது என்று சொன்னால், மனிதன் தொழுகை என்பது அவனுக்கு கடமையாக்கப்பட்ட கடமைகள் ஒன்று என்று எண்ணுவதை விட நேரம் கிடைத்தால் செய்து கொள்ளலாம், அந்த நிலைக்கு மனிதன் தள்ளப்படுகிறான். அருமையானவர்களே, இஸ்லாத்தினுடைய கடமைகள் ஐந்து. அதுவும் சாதாரண கடமைகள் அல்ல, பெரும் கடமைகள். அந்த கடமைகளில் ஒரு மனிதன் கலிமா சொல்லிவிட்டால் அவனுக்கு அடுத்து ஃபர்லான கட்டாய கடமையாக எது இருக்கிறது என்று சொன்னால் தொழுகை இருக்கிறது. இந்த தொழுகை என்பது அல்லாஹ் வந்து ஒரு அடியான் தன்னுடைய ரப்பிடத்தில் பேச வேண்டும் என்று நாடிவிட்டால், அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஏதாவது ஒரு மனசுல கவலை இருந்துச்சுன்னா உடனே தொழ ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ சஹாபாக்கள் கேட்பாங்க, என்ன ஏன் ரொம்ப ரிஸ்க் எடுத்து தொழுகிற மாதிரி தெரியுதுன்னு கேட்கும்பொழுது, இல்ல இல்ல நான் என் ரப்புட்ட பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்போ ரப்பு கிட்ட பேசுவது என்பது தொழுகையில் தான் பேச முடியும். எப்படி பேசுறான் அல்லா? அல்லா இடத்துல அடியான் எப்படி பேசுறான்? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னு சொல்லும் பொழுது, யா அல்லாஹ் உன்னை நான் புகழ்றேன், அகிலங்களின் இறைவனான ரப்பே எல்லா புகழும் உனக்கு அப்படின்னு சொல்றான். அர் ரஹ்மான் ரஹீம் சொல்லும் பொழுது அடியான் அல்லாஹ் இடத்துல என்ன சொல்றான்? அர் ரஹ்மான் அர் ரஹீம், அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையனாக ரப்பே நீ தான் இருக்க அப்படின்னு சொல்றான். அதுக்கடுத்து என்ன சொல்றான்? மாலிக் யௌமித்தீன், அரசாட்சிகளுக்கெல்லாம் மிகப்பெரிய அரசனாக ரப்பே நீயே இருக்கிற அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். ஆக இப்படித்தான் அல்லாஹ்விடத்தில் அடியான் பேசுகிறான். இப்படி பேசும் பொழுது அல்லாஹ் என்ன செய்யறான்? சந்தோஷப்படுறான். அடுத்து என்ன சொல்றான் தெரியுமா? இறைவா இப்படிலாம் நான் உன்னை புகழ்ந்துட்டேன், இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், எனக்கு நேரான வழியை காட்டு. என்ன கேட்கிறான் அல்லாஹ் இடத்துல அடுத்து? எனக்கு நேரான வழியை காட்டு. எப்படிப்பட்ட வழி? சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ அப்படிப்பட்ட ஒரு வழி. அப்ப அல்லாஹ் யாருக்கு நேர் வழி காட்டினானோ அப்படிப்பட்ட வழி எங்களுக்கு காட்டு. வழி தவறிகளுடைய வழி அல்ல, வழிகட்ட கூட்டத்தாருடைய வழி அல்ல, நீ அருள் புரிந்தாயே அப்படிப்பட்ட ஒரு வழியை காட்டும் சொல்லி அல்லாஹ் அடுத்த அடியான் கேட்கும் பொழுது அல்லாஹ் என்ன செய்யறான்? சந்தோஷப்படுறான். என்னுடைய அடியான் என்கிட்ட கேட்டுட்டான், என்ன கேட்டாலும் கொடுக்குறேன்றான் அல்லாஹ். இது வேற எதுலையுமே நடக்காது, தொழுகையில் மட்டும்தான் நடக்கும். அடுத்த கடமையான நோன்பு இருக்கு. தன்னுடைய ஆன்மாவை பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்காக நோன்பு. ஏன்னா நோன்பு வச்சுட்டான்னு சொன்னா, ஒரு அடியா நோன்பு வச்சுட்டா என்ன செய்ய மாட்டான்? அடுத்து வேற எந்த சிந்தனையும் வராது. மனைவி கிட்ட கிட்ட மனைவி வந்தா கூட என்ன செஞ்சிருவான் தெரியுமா? நோன்பாளின்ற அந்த சிந்தனையை தவிர வேற எதுவுமே வராது.
ஆகுமாக்கப்பட்டவள் மனைவி. ஆன்மா பரிசுத்தம் என்பது நோன்புல அல்லாஹ் வச்சிருக்கான். ஜக்காத்து என்னுடைய பொருளாதாரம், என்னுடைய பொருள் பரிசுத்தம் என்பது ஜக்காத்துல இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக அல்லாஹ் ஹஜ்ஜ கடமையாக்கி இருக்கின்றான். எல்லாத்தையும் பரிசுத்தப்படுத்தி ஹஜ்ஜுக்கு. அருமையானவர்களே, அப்போ தலையாய கடமைன்னு பார்த்தா தொழுகையா இருக்கு. சஹாபாக்கள்கிட்ட தொழுகை குறித்து பேசும் பொழுது சஹாபாக்களுக்கு நல்லது கெட்டது எதுவா இருந்தாலும் என்ன செய்யறாங்க சஹாபாக்கள், ஒரு சந்தோஷம் ஏற்பட்டா கூட தொழுகைக்கு வந்துருவாங்க. நீங்க நம்மளாம் சந்தோஷமா ஏதாவது ஒன்று ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்குவோம், ஒன்னும் இல்லை, ஒரு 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 கோடி ரூபா நமக்கு கிடைச்சிருச்சு, லாபம் கிடைச்சிருச்சு, ஏதோ ஒரு பிசினஸ்ல போட்டோமோ அல்லது எப்படியோ ஒரு கோடி ரூபா லாபம் கிடைச்சு நம்ம என்ன நம்ம செய்வோம்? அல்லாஹ்வுக்கு சுக்ரியாலாம் செய்ய மாட்டோம். நம்ம அடுத்து செய்யறது என்ன தெரியுமா? உடனே ஒரு டூர் போயிருவோம், குடும்பத்தோட என்ன செய்வோம், ஊட்டி கொடைக்கானல் சொல்லி ஜாலியா போயிட்டு என்ன செய்வோம், ஒரு வாரம் ரெண்டு வாரம் தங்கிட்டு வருவோம். கேட்டா என்டர்டைன்மெண்ட், ஒரு ஜாலின்ட்டு போயிருவோம். ஆனா சஹாபாக்கள்ட்ட அந்த நிலை இல்லை. ஒரு லாபம் கிடைச்சிட்டாலும் உடனே சைதாவில் அல்லாஹுக்கு சுக்ரியா செஞ்சு சைதால விழுவாங்க. அதே சமயத்துல ஒரு நஷ்டம் ஏற்பட்டுருச்சு, நஷ்டம் ஏற்பட்டா கூட என்ன செய்வாங்க தெரியுமா? அடுத்த நிமிஷமே சஹாபாக்கள் தொழுகை தான் வந்து நிற்பாங்க. ஆனா நம்ம என்ன செய்வோம்? லாபம் ஏற்பட்டுருச்சுன்னு சொன்னா, ஏதாவது ஒரு லக்கி அடிச்சிருச்சுன்னு சொன்னா, ஒரு அமௌண்ட் கிடைச்சிட்டா அடுத்த நிமிஷமே என்ன செய்வோம்? ஜாலியா டூர் அது இதுன்னு சொல்லிட்டு என்டர்டைன்மெண்ட் என்ஜாய் பண்ணிட்டு ஜாலியா இருப்போம். ஆனா ஒரு கஷ்டம் ஒரு கவலை ஏற்பட்டுச்சுன்னு வச்சுங்களேன், அழுது புலம்புவோம், எல்லார்ட்டையும் போய் சொல்லிட்டு இருப்போம். ஒரு கஷ்டம் ஏற்பட்டுச்சுன்னா, ஒரு துன்பம், ஒரு நஷ்டம், அல்லது வியாபாரத்துல ஒரு நஷ்டமோ ஏதாவது ஒரு வகையில ஒரு நஷ்டம் ஏற்பட்டுச்சுன்னா இருக்கிற எல்லா ஆள்கிட்டையும் போய் சொல்லிட்டு இருப்போம். என்ன கேட்டா மன ஆறுதல்னு பேசிக்குவோம். என்னுடைய குறைய நான் உங்ககிட்ட எத்தி வைக்கிறேன், என்ன லாபம் அதுல சொல்லுங்க பாப்போம். என் குறைய, என் உள்ளத்துல இருக்கக்கூடிய கஷ்டத்தை நான் உங்ககிட்ட சொன்னா ஏதாவது லாபம் இருக்கா? ஏதாவது அதுல ஏதாவது லாபம் இருக்கா? ஒண்ணுமே இல்லை. ஆனா சஹாபாக்கள்கிட்ட அந்த நிலை இல்லை. சஹாபாக்களுக்கு வறுமை ஏற்பட்டா கூட என்ன தெரியுமா செய்வாங்க? தொழுகையின் பக்கம் வந்துருவாங்க. வறுமை ஏற்பட்டுருச்சு, ஒரு சஹாபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வீட்டுல ஒரே கஷ்டம், பொருளாதார கஷ்டம், வருமானம் இல்லை, பொருளாதாரம் இல்லை, பசி பட்டினி. பார்த்தாங்க, சரி போய் தொழுது அல்லாஹ் இடத்துல போய் கேட்போம்னு சொல்லிட்டு என்ன செய்யறாரு நேரா, இது நபியுடைய காலத்திலேயே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தா இருக்கும் பொழுது ஒரு சஹாபி வீட்டுல கஷ்டம். நம்மளாம் வீட்டுல கஷ்டம்னா என்ன செய்ய மாட்டோம், பள்ளி பக்கம்லாம் வரமாட்டோம். பள்ளிவாசல் பக்கம்லாம் வந்து அல்லாஹ் இடத்துல முறையிட்டு அந்த கஷ்டத்தை கேட்போம், அதெல்லாம் சிந்தனை வராது. எவன்கிட்ட போலாம், எவன்கிட்ட வட்டிக்கு வாங்கலாம், அந்த கடனை அடைக்கிறதுக்கு கஷ்டத்தை போக்குறதுக்கு என்ன செய்யலாம், இப்படிதான் நம்ம சிந்திப்போம். சஹாபாக்கள்கிட்ட அந்த நிலை இல்ல.
தன் குடும்பத்துல வறுமை, உடனே என்ன தெரியுமா செய்யறாங்க? நேர பள்ளிவாசலுக்கு வந்தாங்க, ரெண்டு ரக்காத்து தொழுதாங்க. தொழுதுட்டு வீட்டுக்கு போறாங்க. போனா ஒண்ணும் இல்லை. மீண்டும் தொழுகிறாங்க. சரி, அப்ப அவர் நினைக்கிறார் அந்த சஹாபி, நம்ம தொழுத தொழுகையில என்ன இல்லை, தொழுகைக்கு ஒரு இஹ்லாஸ், அதாவது உயிரோட்டம் இல்லை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மீண்டும் வராரு. வந்து தொழுதாரு. தொழுதுட்டு வீட்டுக்கு போறாரு. மீண்டும் ஒண்ணும் இல்லை. அவன் இன்னும் கவலை அதிகமாயிடுச்சு. மீண்டும் என்ன செய்யறாரு? வந்தாரு, ரெண்டு ரக்காத் தொழுதாரு. தொழு அல்லாஹ் துவா செஞ்சாரு. துவா செஞ்சுட்டு என்ன செய்யறாரு? வீட்டுக்கு போறாரு. போனா ஒரு அதிசயம் நடக்குது. என்ன அதிசயம்? மாவு திருகையில திருகையில மாவு தானா அரையும், தானா மாவு அரைஞ்சுக்கிட்டே இருக்கு. அந்த சஹாபி பெண்மணி என்ன செய்யறாங்கன்னா, மாவு வருதுன்னு சொல்லிட்டு அதிசயமா அந்த மாவு எல்லாத்தையும் ஒரு என்ன செய்யறாங்க, பானையில அடைக்கிறாங்க. பானையில அடைச்சி வைக்கிறாங்க. எல்லாத்தையும் பானையில அடைச்சி வச்சுட்டாங்க. இன்னும் மாவு வந்துகிட்டே இருக்குது. இன்னும் என்ன செய்யறாங்க, எல்லாம் எல்லாம் ஃபுல் ஆயிடுச்சு, நல்லா நிக்கல, மாவு என்ன செய்யல, வந்துகிட்டே இருக்கு. அந்த அம்மா ஓடி போய் என்ன செஞ்சாங்க, டக்குன்னு திருகி போய் பிடிச்சிட்டாங்க. பிடிச்ச உடனே நின்றுச்சு. இந்த அதிசயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட எடுத்துட்டு போறாங்க, நபிகிட்ட எடுத்துட்டு போறாங்க. யா ரசூலுல்லாஹ், சஹாபி சொல்றார், என் குடும்பத்துல வறுமை, வறுமையின் காரணமா என்ன செஞ்சேன், முதல் தடவை வந்து தொழுதேன், ஒன்னும் தெரியல, ரெண்டாவது தொழுதேன் பலன் கிடைக்கல, மூணாவது தொழுதேன், என் வீட்டுல திருக தானா அரைஞ்சு அதுல இருந்து என்ன செய்யுது, அதிகமான மாவுகள் வந்துச்சு. என் மனைவி எல்லா பாத்திரத்திலையும் ஃபுல் பண்ணி வச்சிட்டாங்க. கடைசியா அந்த திருகை என்ன செஞ்சாங்க, புடிச்சாங்க, நின்றுச்சு. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என் அருமை தோழரே, உன்னுடைய தொழுகையை அல்லாஹ் கபூல் செய்து கொண்டான். முதல் விஷயம், உன் தொழுகையை அல்லாஹ் ஏத்துக்கிட்டான். ரெண்டாவது, அந்த திருகையை உன் மனைவி பிடிக்காமல் இருந்திருந்தால் கியாமத்துடைய நாள் வரை அதிலிருந்து மாவு வந்து கொண்டே இருக்கும். உன் சந்ததி முழுவதும் அதிலே அதுல என்ன செஞ்சிருக்கும், பயன்பெற்றிருப்பாங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்க முடிகிறது. அருமையானவர்களே, அப்போ தனக்கு ஒரு கஷ்டம் ஏற்பட்டாலும் சரி, ஒரு சந்தோஷம் ஏற்பட்டாலும் சரி, சஹாபாக்கள் நிலை என்ன செஞ்சிச்சு, தொழுகையின் பக்கம் இருந்துச்சு. அதனால்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன், உனக்கு மரணம் வரும் வரை தொழுகையில் நிலை நிறுத்துறான் அல்லாஹ். மரணம் மௌத்து வரைக்கும். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சகராத்துடைய நேரத்துல கூட என்ன செஞ்சாங்க, ரெண்டு தோழர்கள் தங்களுடைய வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டு பேர் அப்படியே புடிச்சுக்கிட்டே வந்து என்ன செய்றாங்க, காலு தரையில நடந்து வரல. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய காலு நடந்துலாம் வரல, எப்படி தெரியுமா வந்துச்சு, தர தர தரன்னு இழுத்துட்டு வரப்பட்டுச்சு. இழுத்துட்டு வரப்பட்டு சஃப்ல நிறுத்தப்பட்டாங்க.
ஏன் அல்லாஹ் சொல்லிட்டான், மௌத்து வரைக்கும் என்ன செய்ய, தொழுகை நிலைநிறுத்து சொல்லிட்டான். இதுதான் சஹாபாக்களுடைய தொழுகையா இருந்துச்சு. சஹாபாக்களுடைய வறுமையா இருக்கட்டும், சந்தோஷமா இருக்கட்டும், எது நிகழ்ந்தாலும் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவதிலையும் அல்லாஹுடைய தொழுகையை நிறைவேற்றக்கூடிய விஷயத்திலும் சஹாபாக்கள் உறுதியானவர்களாக இருந்தால் சோழர்களே, அத்தகைய உறுதித்தன்மை ஒவ்வொரு மூமின்களிடத்திலும் வர வேண்டும் என்பதுதான். அருமையானவர்களே, காரணம் என்னவென்று சொன்னால் தொழுகை என்பது தலையாய கடமை. நாளை மறுமையில் அல்லாஹ் மௌத்துக்கு பிறகு கேட்கக்கூடிய, கபரில வைக்கப்பட்டவுடன் கேட்கக்கூடிய கேள்விகளில் முதன்மையான கேள்வி தொழுகை குறித்து தான் அல்லாஹ் கேட்பான் என்பதை நாம் மனதில் கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த தொழுகையை நம்முடைய மௌத்து வரை தொழாமல், அதாவது இருந்து விடாமல் தொழுகை முழுமையாக தொழக்கூடிய நல்லதொரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் இந்த முழு உம்மத்துக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.